ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ZHAGARAM TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். trichy மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் இனிவரும் காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு கோலோச்சி நிற்கப் போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிடைத்த மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி, போற்றுதலுக்குரிய வெற்றி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிடைக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் trichy தொகுதிக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கான காரணம் திருச்சியிலே வலுவான வேட்பாளர் இல்லாத காரணம். வலுவான வேட்பாளராக இருந்தும் இல்லாமல் போயும் கூட trichy மாநகரத்தில் அதிமுகவிற்கு ஓட்டு வங்கி சரிந்த நிலைமையில தான் மாநகர பகுதியிலே இருந்தது. சரி, இப்பொழுது திருச்சியில் இருக்கக்கூடிய soundarapandian, lalgudi சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் soundarapandian அவர்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் நான் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று அனுப்பியிருக்கிறார். பின்னாளில் தலைமை வந்து அழைத்து கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சு அந்த பிரச்சனையை முடிச்சிருக்காங்க. எந்த ஒரு அலுவலக கட்டிட திறப்பு விழாவுக்கோ அல்லது வந்து ஒரு கட்டிடம் கட்டுவதற்கான முன்னோட்டமான ஆய்வுக்கோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலேயே soundarapandian அவர்களை இவர்கள் அழைப்பதில்லை எம்எல்ஏங்கிற முறையில். அதனால் விரக்தியின் உச்சத்திற்கு சென்றிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இதனால் அருண் நேரு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உடையார்களுடைய ஓட்டுகளை பெற்றதிலே மிகவும் சிரமமான ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதுபோக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் lalgudi தொகுதியிலே வெற்றி பெறாமல் இருக்க வேண்டும் என்ற ஐயப்பாட்டோடு சில நிலைப்பாடுகள் இருந்தாலும் கூட lalgudi சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் soundarapandian அவர்கள் மிகவும் நேர்த்தியாக மக்கள் பணி செய்து வருகிறார். அவர் மக்கள் பணியை செய்து வந்தாலும் கூட அவருக்கான சுதந்திரமான ஒரு நிலைப்பாடுகள் கொடுப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் kn nehru அவர்களுடைய ஆதரவாளர்கள் soundarapandian அவர்களுக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. அதேபோல் அமைச்சர் அவர்களே ஒரு கட்டத்தில் நான் soundarapandian எம்எல்ஏ அவர்களை அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற வகையிலே செயல்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. சார், அதுபோக மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்லேருந்து வெளியில் வந்த பிறகு அவர்கிட்ட அதிகமான தொடர்புகளை வைத்துக் கொண்டவர்களில் soundarapandian எம்எல்ஏ ஒருத்தர் உண்டு. ஆக எங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய மூன்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் kn nehru அவர்களுடைய பிடியிலிருந்து தளர்ந்து வேறு பக்கம் போய்விட்டார்கள். இவர்கள் வேறு பக்கம் போகிறார்கள் என்ற ஆதங்கமா, அல்லது இவர் போய்விட்டார்கள் அடுத்தவரை இவருக்கு சீட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற திட்டமா, அப்படியான ஒரு திட்டமும் kn nehru வசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் kn nehru அவர்கள் பல பெருந்தலைகளை அரசியலிருந்து புறந்தள்ளிவிட்டு அமுக்கிவிட்டு நசுக்கிவிட்டு தான் அரசியலில் இந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கிறார்.
அவர் பேசுவது வேண்டுமானால் கெட்ட வார்த்தை கொச்சை வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் அவரால் வாழ்ந்தவர்கள் பலர் உண்டு, அதை மறுக்க முடியாது. ஆனால் அரசியலில் வீழ்ந்தவர்களும் பலர் உண்டு, அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். சொல்லக்கூடிய விமர்சனங்களை kn nehru அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திட்டுவார்கள், ஏசுவார்கள், புறந்தள்வார்கள், மிரட்டல் விடுவார்கள். சரி, அதை நம்மளால் சமாளிக்க முடியும். ஆனால் soundarapandian எம்எல்ஏ அவர்கள் மனம் வெதும்பி மன சங்கடத்தோட இணையத்தில் சில பதிவுகளை போட்டிருக்கார். நான் கட்சிக்காரன்ட்ட தான் கட்சிக்காரவங்கள்ட்ட தானே பேசினேன், அவங்கள்ட்ட பேசக்கூடாது இவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு என்னுடைய குறைவில் என்ன இருக்கிற வகையில் செய்கிறாருன்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு சொன்னாங்க. நாம் ஒரு விஷயம் என்ன சொல்கிறோம்னா, lalgudi சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் தொடர்பு கொள்வதனால் ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா அவங்க கட்சிக்காரவங்கள்ட்ட தான் பேசுகிறாங்க. கட்சிக்கு விரோதமானவர்களிடத்தில் soundarapandian அவர்கள் பேசவில்லை, செந்தில் பாலாஜியிடம் பேசவில்லை. கட்சி நலன் கருதி கட்சியோட நிலைப்பாடுகளோடு ஏதாவது பேசியிருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, சந்திக்கலாம், தவறு இல்லை. ஆனால் அவர் சந்திக்கக்கூடாது, இவரை சந்திக்கக்கூடாது, சிவரை சந்திக்கக்கூடாதுங்கிற மாதிரியான நெருக்கடிகளை பலவாறு lalgudi சட்டமன்ற உறுப்பினர் soundarapandian சந்தித்து வருகிறார். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே soundarapandian அவர்கள் வெற்றி பெறாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை kn nehru அவர்களுடைய ஆதரவாளர்கள் கையில் எடுத்தார்கள். ஆனால் soundarapandian அவர்கள் நான்காவது முறையாக வெற்றி நாயகனாக வெற்றி பெற்றார். அதற்கான காரணம் அவருடைய பொறுமை, அவருடைய இயல்புத்தன்மை, யாரையும் அதிர்ந்து பேசாத நல்ல மனிதர். நம்ம சர்டிஃபிகேட்டாக கொடுக்குறோம், நமக்கு நண்பர் தான். ஆனாலும் கூட அவரை மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற நிலைமையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கண்ணன் kn nehru அவர்களுடைய அவர்கள் இருப்பார் என்று பரவலாக lalgudi முழுக்க பேசப்படுகிறது. நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் எனக்கு கிடைத்திருக்கிற தகவல், அவருக்கு சீட்டு கிடைக்கக்கூடாது, அப்படியே கிடைச்சாலும் ஜெயிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த முயற்சிகளை செய்தார்கள், ஆனால் அது முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அங்கே வந்து அமமுக என்ற ஒரு கட்சி தனியாக நின்றது. இன்னும் சொல்லப்போனால் soundarapandian அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு பேர் இருக்குது. அவருக்கு அவர் அதிர்ந்து பேச மாட்டார்ப்பா, அவர் நில மோசடி, பொம்பளை சோக்கு, இந்த மாதிரி விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் அவர் வந்து ஈடுபடுறதில்ல, நல்ல மனுஷன்ப்பா. அவர் வந்து எங்களுக்கு பெரிய அளவுக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, அவர் அடுத்த தடவை வரணும், அடுத்த தடவை அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கணும் அப்படிங்கிற லெவலில் lalgudi பகுதியில் சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா திருவரங்கம் சட்டமன்றத்தில் பழனியாண்டி அவர்கள் போன முறை தோற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்றார். அவரை தோற்கடிப்பதற்கும் பல உள்ளடி வேலைகள் நடந்தது. அதை நம்ம இளைமறை காயாக கூட நம்ம செய்தியாக வெளியிட்டிருந்தோம். பழனியாண்டி எம்எல்ஏ அவர்கள் எம் பழனியாண்டி அவர்களுக்குத்தான் திருவரங்கத்தில் சீட்டு கிடைக்கும்னு சொல்லியெல்லாம் நம்ம செய்தி போட்டிருந்தோம். அப்படி செய்தி போடக்கூடாதுன்னுலாம் சொல்லியெல்லாம் நமக்கு மிரட்டல் வந்தாங்க. அதாவது நான் ஒரு பத்திரிகையாளருங்க, பழனியாண்டி அவர்களுக்கு திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அப்படி சீட்டு அப்படி செய்தி போடக்கூடாது, எங்கள் பேரை சொல்லி போடுங்க, எங்கள் பேரை சொல்லி போடுங்கன்னு சொன்னால் கூட ரைட்டு, எங்கள் பேரையும் சேர்த்துக்குங்கன்னு சொன்னால் கூட ரைட்டு, பழனியாண்டி அவர்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்மள்கிட்ட மிரட்டினாங்க. மிரட்டல் மிரட்டலுக்கு அஞ்சுகிறவர்கள் நாம் அல்ல. சரி, இப்படி இரண்டு இரண்டாவது முறையாக முதல் முறை தோல்வி பெற்று இரண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினராகிறார். திருச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய முத்திரையர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய புது புதுக்கோட்டையில் மெய்யநாதனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால அது முத்திரையர்களுக்கு பெருமை சேர்க்கப் போவதில்லை. மெய்யநாதன் நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனாலும் கூட இந்த முறை அமைச்சர் பதவி மாற்றத்தில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அமைச்சர் பதவியோ அல்லது வேறு பொதுப்பணித்துறையோ ஏதோ ஒரு துறையை வந்து பழனியாண்டி அவர்களுக்கு, திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பழனியாண்டி அவர்களுக்கு கொடுத்துருக்க வேண்டும். அதே போல் soundarapandian அவர்களுக்கும் அமைச்சர் பதவி கொடுத்துருக்கணும். சரி, குறைஞ்சபட்சம் அடுத்து மாவட்ட செயலாளர் அவர் கொடுத்துருக்கணும்ல. அதில் போய் வைரமணிக்கு யார் யாருக்கு கொடுத்து பண்ணுறாங்க, ரைட்டு, அது அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு. ஆனாலும் கூட soundarapandian மன உளைச்சலில் இருக்கிறார். kn nehru அவர்கள், நீங்கள் அரசியலில் மிகப்பெரிய உச்சத்திற்கு சென்றவர்கள், பல அதிகாரம் படைத்த பதவிகளில் நீங்கள் வந்து பெற்றிருக்கிறீங்க. போக்குவரத்து துறையிலேருந்து எல்லா அமைச்சர் பதவியும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வந்து பல பெருந்தலைகரை புறந்தள்ளி விட்டு நசுக்கி விட்டு தான் நீங்கள் அரசியலில் வந்திருக்கிறீங்க. திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக நான் K N K N Sekaran அவர்கள் மூன்று முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன், அவருக்கெல்லாம் அமைச்சர் பதவி கிடைக்கல. அன்பில் பெரியசாமி தர்மலிங்கம் மகைரா அவர் கிழக்கு தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். முன்னாள் எம்எல்ஏன்னு கூட அவர் அன்னைக்கு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. முன்னாள் எம்எல்ஏ கே என் சேகரன் கூட சொல்ல மாட்டாங்கிறாங்க. அதனால் அன்பில் பெரியசாமி அவர்களுக்கும் சீட்டு கிடைக்கணும், அதே போல் கே என் சேகரன் அவர்களுக்கும் சீட்டு கிடைக்கணும். அன்பில் பெரியசாமிக்கு திருச்சி மேற்கு தொகுதியில் சீட்டு கொடுங்க, அதே போல் கே என் சேகரன் அவர்களுக்கு திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் சீட்டு கொடுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டுட்டோம். அவருக்கு சரியான தொகுதி, ஏற்றமான தொகுதி, அரசியல் வளர்ச்சிக்கு த சரியான தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதியாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது கே என் சேகரன் அவர்களும் திருவெறும்பூரில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அன்பில் பெரியசாமியும் வந்து திருச்சி மேற்கு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அது அவர் அவர்களுடைய திறமை, எதிர்த்து யார் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் இந்த திருச்சி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்ற தொகுதியைப் போல ஒன்பது தொகுதிகளையும் வெற்றி பெற்று விடலாம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் கனவு கண்டு கொண்டு இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. அப்படி குறைவாக இருப்பதற்கான காரணம் kn nehru அவர்கள் இன்று இருக்கக்கூடிய பல சட்டமன்ற உறுப்பினர்களை அவரோடு பேசாத, செவரோடு பேசாத, அங்கே போகாத, இங்கே போகாத என் நெருக்கடிகளை கொடுப்பதும், அரசாங்க அதிகாரிகளை வைத்து நெருக்கடி கொடுப்பதும் பல சிக்கல்கள் இருக்கிறது. இனிக்கோ இருதயராஜ் திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்றத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருக்கு மணப்பாறை தொகுதி கிடச்சி போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் திருச்சி கிழக்கு தொகுதி வந்திருக்கார். திருச்சி கிழக்கு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் போட்டியிட்டு இருக்க வேண்டும். அவர் மாநகர பகுதியில் அரசியல்வாதி தான் இருக்கக்கூடியவர்கள் தான் உச்சத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவருக்கு கிடைக்காமல் இனிக்கோ இருதயராஜ் கிடைத்தது. ஓரளவு மக்கள் பணி செய்தார். அன்பில் இவர் மேயர் அன்பழகன் மூலமாக பல நெருக்கடிகள் இருந்தது. அமைச்சர் kn nehru அவர்களுடைய ஆதரவு அரசு அரசு அதிகாரிகள் மூலமாக இனிக்கோ இருதயராஜுக்கு பல நெருக்கடிகள் இருந்தது. இனிக்கோ இருதயராஜுக்கு இங்கே திருச்சி கிழக்கு தொகுதியிலே கெட்ட பெயர் அதிக அளவுக்கு வந்துவிட்டது. அதற்கு அவர் காரணமா என்றால் அவரும் ஒரு காரணம். அதேபோல் அரசாங்க அதிகாரிகளும் கே நேருவோட ஆதரவாளர்கள் பெரிய அளவுக்கு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. அதேபோல் மேயர் அன்பழகன் அவர்களுக்கும் பெரிய நெருக்கடி கொடுத்து திருச்சிக்கு கிழக்கு தொகுதியிலே இனிக்கோ இருதயராஜ் பெரிய அளவுக்கு செயல்படவில்லை என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் உண்மையும் சில இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இனிக்கோ இருதயராஜ் இங்கே போட்டியிடுறதை விட பேசாமல் சென்னை பகுதியில் போய் எங்கேயாவது போட்டிடலாம். அங்கே யார் வேணும் வந்தாரை வாழ வைக்கிற பூமி அல்லவா, அப்போ சென்னையில் போய் போட்டிடலாம். இவர் தான் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்காருல, போக வேண்டியதானே. ஏன் இங்கே வந்து அன்பில் பெரியசாமி, கே என் சேரன் போன்றவர்களுக்கு இடைஞ்சலா ஏன் பல பேர் இருக்காங்க. திருச்சி கிழக்கு தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போட்டிடுவார். திருச்சி மேற்கு தொகுதியில் அன்பில் பெரியசாமி போட்டிடுவார். திருவெறும்பூர் தொகுதியில் கே என் சேரன் போட்டிடுவார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டு விட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி வெற்றி கிடைக்குமோ அப்படியான வெற்றிக்கான முன்னேற்றம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த முறையெல்லாம் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற பழனியாண்டி அவர்களுக்கு வெற்றி பெற்ற பிறகு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இவருக்கு சவுந்தரபாண்டியனும் கொடுக்கலாம். லால்குடியில் வந்து ஸ்டாலின் குமார் அவருடைய செயல்பாடு ம குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த தொகுதியை பற்றி இனிமேல் தான் நம்ம ஆய்வு பண்ணணும். அதனால் திராவிட முன்னேற்ற கழகமும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தணும். ஏற்கனவே பாலியல் ரீதியான பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, சமூக இப்போ குற்றங்கள் பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு. அதை திராவிட முன்னேற்ற கழகம் சரிகட்ட வேண்டும். இதனையெல்லாம் சரிகட்டி திருச்சி அரசியலை சரிகட்டாவிட்டால் என்ன, ஆறு இங்கேவா ஆ மூணு அங்கவா, மூணு அங்கவா ஆறு இங்கே வாங்குற மாதிரி போயிடும். ஏன்னா இந்த நிலை நீடித்தால் திருச்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூணுலேருந்து நாலு தொகுதி தான் வெற்றி பெறும். அது அதுக்கு மேலே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனென்று சொன்னால் திருச்சியில் இருக்கக்கூடிய கட்சியினரும் பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியல. ஆனால் மண்ணச்சநல்லூரில் சம்பாதிக்கிறாங்க. சமயபுரத்தில் காலையில் நாலு மணிலேருந்து சரக்கு ஓட்டுறாங்க. ஏன்னா அதை நம்ம செய்தியாக போட்டோம்னா மிரட்டல் உருட்டல் அந்த மாதிரியான போக்கெல்லாம் இருக்குது. அதை நம்ம சந்திச்சுக்குவோம், பிரச்சனை இல்லை. ஏன்னா மூர்த்தி மாதிரி ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்க வேண்டியதுதான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா நம்ம உண்மையை சொல்கிறோம், உறக்க சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், இறுதி வரை சொல்கிறோம். யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் இங்கே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலே இந்த lalgudi சட்டமன்ற உறுப்பினர் soundarapandian அவர்களுக்கு இது போன்ற நெருக்கடியை கொடுக்கிறார். திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார், இன்னும் பல்வேறு சட்டம் இனிக்கோ இருதயராஜ், இப்படி நாலஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலமாக பெரிய நெருக்கடிகள் கொடுத்துருக்கிறார். அந்த நெருக்கடிகள் நெருக்கடிகள் எல்லாம் தளர்த்தி விட்டு சமூக குற்றங்கள், கஞ்சா, போதை பழக்க வழக்கங்கள் இது போன்றதெல்லாம் திருச்சி மாவட்டத்தில் அதிகமாக புழங்குது. அதெல்லாம் கட்டுப்படுத்தி திருச்சி மாநகராட்சியில் அதுவும் மேயர் அன்பழகன் மூலமாக பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, அரசுக்கு பொருளாதார இழப்பு, தரமான கட்டுமான பணிகள் நடக்கவில்லை. பொன்முடி ஆதரவாளர்கள் இங்கே வந்து கட்டடப் பணிகள் எடுத்து நடத்துகிறாங்க. இந்த நிலைப்பாடுகளெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளருமான உதயநிதி அவர்களும் துணை முதலமைச்சரான அவரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி அவர்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினார்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்றம் இருக்கிறது. இல்லைன்றால் திருச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அதிமுக வந்து அங்கே கூட்டணி வைக்கிது, இங்கே கூட்டணி வைக்கல, ஒன்றா சேரலை, அதெல்லாம் விட்டுருங்க. மக்கள் இவங்க மேலே வெறுப்படைஞ்சு ஓ மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. திமுக மூணு தொகுதியை தான் முடிக்கும் என்னுடைய கணிப்புப்படி. அப்படியான மூணுலேருந்து நாலு அந்த நிலைமைக்கு போகாமல் கூடுதலாக வெற்றி பெறணும்னா அமைச்சர்கள் கொஞ்சம் சட்டமன்ற உறுப்பினர்களை kn nehru போன்றவர்கள் அடக்குமுறை செய்வதும் அரசு அதிகாரிகளை வைத்து அடக்குமுறை செய்வதும் போன்ற நிலைப்பாடுகள் இருக்க வேண்டாம் என்று நடுநிலையான செய்தியை வெளியிடுறோம். அதாவது soundarapandian எம்எல்ஏ பதிவிட்ட பதிவுக்கு ஆதரவு என்பதை தாண்டி நடுநிலையான செய்தியை வெளியிடுறோம். நன்றி, வணக்கம்.